ஆண்டிஸ் பூர்வகுடி மக்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியால் இப்பறவைகளின் கீச்சொலிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். லத்தீன் அமெரிக்க நாடான ஈக்வடாரில் உள்ள சாக்கோ உயிர்கோள காப்பகம் இது. ஆண்டிஸ் மலைத்தொடரில் உள்ள சாக்கோ பகுதியில் ஆயிரக்கணக்கான தாவரங்கள், பறவைகள், விலங்குகள் வசித்து வருகின்றன. இங்குள்ள பத்தாயிரம் வகையான தாவரங்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் இந்நிலத்திற்கு மட்டுமே உரியவை. தாவரங்கள், அவற்றை தேடி வரும் பூச்சிகள், பறவைகள் என உயிர்வாசம் நிறைந்த பகுதி இது. பசுமை சூழ்ந்த இப்பகுதியில் எண்ணெய் மற்றும் கனிம வளங்களும் அதிகம். இதற்காகவே சுரங்கங்கள் தோண்டப்பட பல்லுயிர் சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தலானது. இதனை கண்டித்து பூர்வக்குடிகளும் சூழலியல் ஆர்வலர்களும் நடத்திய போராட்டத்தால் சாக்கோ சுரங்க தொழிலுக்கு தடை விதிக்கப்பட்டது. சுரங்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஓராண்டு கழித்து பழைய நிலை திரும்பி வருகிறது.
எங்கு பார்த்தாலும் காடுகள் அழிப்பு நடந்து வரும் நிலையில் சீன மாவட்டம் ஒன்றில் இருபது ஆண்டு காலம் உழைத்து உள்ளூர் மக்கள் வறண்ட நிலத்தை சதுப்பு நிலமாக மாற்றியுள்ளனர். சீனாவின் பூஜியான் மாகாணத்தில் உள்ளது சாங்டிங் மாவட்டம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பெயரை கேட்டாலே சீனர்களுக்கு கொளுத்தும் வெயில்தான் ஞாபகத்துக்கு வருமா. அந்த அளவுக்கு வெப்பம் வாட்டி வதைக்கும் பகுதியாக சாங்டிங் இருந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அந்த மாகாணத்தின் ஆளுநராக இருந்த தற்போதைய அதிபர் ஜி ஜின்பிங் சாங்டிங் சென்றுள்ளார். அந்த பகுதியை மாற்ற உள்ளூர்வாசிகள் முயற்சி செய்து வருவதை பார்த்த ஜி அதற்காக நன்கொடை வழங்கியதோடு கற்பூர மரத்தையும் நட்டுள்ளார். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மரத்தின் கிளைகள் விரிந்து பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. அதே போல சாங்டிங் மாவட்டமும் அடையாளம் தெரியாத அளவுக்கு இயற்கை வளம் செழித்த பகுதியாக மாறியிருக்கிறது. நாள் ஒன்றிற்கு இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் சாங்டிங் வருகின்றனர். இதனால் பொருளாதார ரீதியாகவும் அந்த பகுதி வளர்ச்சி அடைந்துள்ளது.
நதி கடலை தேடி அடைவதற்கு முன்பே குறுக்கே அணை கட்டி அதன் பயணத்தை தடுப்பதே உலகின் பல நாடுகளில் உள்ள வழக்கம். ஆனால் ஆற்றில் சால்மன் மீன் செல்வதற்காக ஒரு பெரிய அணையையே அமெரிக்கா உடைத்து வருகிறது என்றால் நம்ப முடிகிறதா? ஒரேகான் மாகாணத்தில் உற்பத்தியாகி கலிபோர்னியா வழியாக பசிபிக் கடலில் கலக்கும் கிளாமத் ஆற்றில் சினூக், சோஹோ சால்மன் மீன்கள் அதிகம் இருக்கும். அமெரிக்க பழங்குடிகளுக்கு இவைதான் வாழ்வாதாரம். படகில் செல்வது, மீன் பிடிப்பது என முக்கிய பொழுதுபோக்காகவும் இந்த ஆறு இருக்கிறது. நீர்மின் உற்பத்தி உள்ளிட்டவற்றுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றிலிருந்து கிளாமத் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணைகளால் சால்மன் மீன்கள் கடலுக்கு செல்வது தடுக்கப்பட்டது. சால்மன்கள் அவற்றை உண்ணும் கழுகு, நீர் பறவைகள், ஓர்கா திமிங்கிலம் என இயற்கை அமைத்த உணவு வலை சிதைந்து கழிமுக பகுதிகளில் சூழலியல் சமநிலை பாதிக்கப்பட்டது. இதை தாமதமாக உணர்ந்த அமெரிக்கா கடந்த ஆண்டு இரண்டு அணைகளை உடைத்த நிலையில் மேலும் இரு அணைகளை இப்போது உடைத்து வருகிறது. நூறு ஆண்டுகள் கழித்து மீண்டும் கழிமுக பகுதிக்கு சால்மன் மீன்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயற்கையை கூறு போட்டால் அதற்கு பெரிய விலை கொடுக்க நேரிடும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது இந்நிகழ்வு.
மின் கம்பங்களில் பறவைகள் கட்டும் கூடுகளால் மின்சாரம் தடைபடுவதை பற்றி நாம் கேட்டிருப்போம். இந்த பிரச்சனைக்கு மிக எளிதாக தீர்வை கண்டுள்ளனர் சீன நாட்டு அதிகாரிகள். ஆறுகள், வயல்வெளிகள், பள்ளத்தாக்கு என மிகவும் வித்தியாசமான நிலப்பரப்பு கொண்ட பகுதி சீனாவின் வடகிழக்கில் உள்ள சான்ஜியாங் யுவான். இந்த பகுதியை பாதுகாக்கும் நோக்கில் இயற்கை காப்பகமாக மாற்றப்பட்டது. பல அரிய வகை பறவைகள், விலங்குகளின் இருப்பிடமாகவும் இது உள்ளது. அங்கு காணப்படும் அப்லாண்ட் பசார்ட் என்ற வேட்டை பறவைகளுக்கு சிறிய விலங்குகளே இரையாக உள்ளன. எனவே இந்த பறவைகள் உயரமான இடங்களில் கூடு கட்டி விலங்குகளை கண்காணிக்கும். தற்போது அங்கு மின்சார வசதிக்காக உயர்மின் கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளதால் அவற்றில் இந்த பறவைகள் கூடு கட்டி வருகின்றன. இதனால் அடிக்கடி மின்சார விநியோகம் தடைபடுவது வழக்கமான ஒன்றாகியுள்ளது. இதற்கு தீர்வு காணும் வகையில் அதிகாரிகளே செயற்கை கூடுகளை வைத்து வருகின்றனர். மின்கம்பங்களின் உச்சியில் அமைக்கப்படும் செயற்கை கூடுகளை பறவைகளும் பயன்படுத்த தொடங்கியுள்ளதால் மின்தடை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கிடைத்துள்ளது.
Vasanth and Co.